இப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஒரு எலெக்ஷன் நடந்தது. அதாவது எப்படி அங்கே வந்து இங்கே வந்து நான் ஜெயிச்சா தண்ணி கொடுப்பேன் அப்படின்னு ஒன்று இருந்து, அப்போ வந்து எலெக்ஷன் டைமில் வந்து எங்களுக்கு தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அந்த பிரச்சனை நடக்குது, தண்ணி பிரச்சனை வந்து. மற்ற அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொடுப்பாங்க, தண்ணி எடுப்பாங்க, எலெக்ஷன் டைமில் தண்ணி எடுத்துருவாங்க, எலெக்ஷன் எல்லா டைமில் வந்து தண்ணி ரெகுலராக வரும். இந்த வருஷம் வந்து மே மாதம் பத்தாந்தேதி மழை பெஞ்சுது. மே மாதம் பத்தாந்தேதி பெஞ்ச மழை வந்து உனக்கு வந்து நவ அக்டோபர் அடிக்கும் மழை பெஞ்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஏழு மாதம் அடிக்கும் மகாராஷ்டிராவில் வந்து இந்த வருஷம் வந்து அதிகமாக பெஞ்சிருக்கு மழை வந்து. அப்போ தண்ணி எல்லாம் டேம் ஃபுல்லாக ரொம்ப இருக்குது. மற்ற இடத்துல இந்த SwamiNagar, இங்கே தமிழ்காரங்க வாழ பகுதியில் வந்து SwamiNagar வந்து இங்கே வந்து வந்து தண்ணி பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது கிட்டத்தட்ட மூணு வருஷமாக போடுறாங்க வந்து. இங்கே கேப்பார் இல்லை, அவன் வரான், நாலு பேர் அஞ்சு பேர் கூட்டம் வரான், ஒரு போரிங் நாலு பேர் நாலு ஓட்டை அடிச்சுட்டு போகிறான், தண்ணி பிடிச்சிட்டு போ தூக்கிட்டு போகிறானோ. அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் பவர்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க அடிச்சு தானே மற்றவங்களுக்கு தண்ணி கிடைக்க முடியுது. அவங்களுக்கு அடி அவங்க வந்து ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸே இல்லை இங்கே இல்லை. இங்கே வந்து இது கேப்பர் இல்லாத வாழ் வரும் வா வாழ்வாரம் பூமியாக ஆயிடுச்சு. இது வந்து யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வந்து பைப்பில் ஓட்டை அடிச்சுட்டு போகலாம். எங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு நிரந்தரமான ஒரு செல்வாக்கு வேணும். அதாவது எப்படி மா என்ன செல்வாக்குன்னு சொல்கிறேன்னா, இப்போ வந்து எலெக்ஷன் எலெக்ஷன் நடக்கும்போது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து நீங்கள் பந்த் பண்ணுறீங்க. அதாவது அப்படின்னா எப்படிமா உங்களோட செல்வாக்கு உங்களோட பவரை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது. லாஸ்ட்டில் என்ன பண்ணுறீங்க, நான் உள்ளே வந்தால் தண்ணி கொண்டு வரோம் அப்படின்னா எப்படிமா நீ வந்து அங்கே சுவிட்ச் வச்சிருக்கிற, நீ ஃபோன் பண்ணால் தண்ணி வருது. இது இப்படி தான் நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இது நடந்த எலெக்ஷன் வந்து இதனால் பிரச்சனை வாங்கி இது இதுக்காக ரெண்டு பேர் மேலே கேஸ் கேஸ் பண்ணிருக்காங்க. இந்த பிரச்சனையால ரெண்டாயிரத்தி பத்து எலெக்ஷன் தெரியும். எல்லாம் ஓம் பிரகாஷ் மாம்சர் இருக்கார், அவர் எலெக்ஷன் தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இந்த பிரச்சனை நடந்து இப்போ அதே பிரச்சனை எங்களுக்கு வருது, தண்ணி பிரச்சனை. எங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்கல, எங்களுக்கு தண்ணி பிரச்சனை தீர்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு பெரிய பிரச்சனை தண்ணி பிரச்சனை. தண்ணி பிரச்சனை வந்து அவங்க வந்து இது வரைக்கும் யாரும் நகர் நம்ம நகர்பாலிக்கை இருக்கு பாரு, அதாவது நகரமன்றம் இருக்கு பாரு, நகர்மன்றத்தில் வந்து தண்ணி பிரச்சனைக்காக யாரும் போய் அங்கே போய் குரல் கொடுக்கல. அவங்கவுங்க ஜெயிச்சவங்க இம்மா நாள் ஜெயிச்சவங்க போனவங்க வந்தவங்க வந்து அங்கே அங்கேயே இருக்கிறாங்க, யாரும் குரல் கொடுக்கல. அப்போ வந்து ஜெயசங்கரோட அவங்க அண்ணா மனைவி வந்து தனலட்சுமி அவங்க கேண்டிடேட் வந்து அவங்க வந்து நகர்மன்றத்தில் போய் வந்து எங்களுக்கு தண்ணி கொடுக்கலன்னா நாங்கள் வந்து இங்கே வந்து நாங்கள் வாஷ்ரூம் யூஸ் பண்ணுவோம், இங்கே வந்து நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க, பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. அங்கே இருக்க மேல் அதிகாரி வந்து நாங்கள் உங்களுக்கு கொஞ்ச நாளில் வந்து தண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. இது வரைக்கும் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி வருதா வரலையா, எந்த ஜெயிச்சவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. எங்கள் கையில் அதிகாரம் இல்லை. அதுக்கு அதிகாரம் கை போட்டோம்னா ஓட்டு வருமா? அதுக்கு அதிகாரம் வந்து நம்மள்ட்ட ஒரே ஒரு அதிகாரம் ஓட்டு உரிமை தான் இருக்குது. இந்த ஓட்டு உரிமை வந்து நம்ம வந்து நம்ம மக்கள் எல்லாமே பார்த்து நம்மளுக்கு யாருக்கு வந்து வந்தால் யார் வந்து நல்லது செய்வாங்க அது மட்டும் பார்க்கணும்.